யோகா என்றால் என்ன? யோகா என்ற சொல்லுக்கு மனிதன் நலமும் மலமும் வாழ வைப்பதற்காக சித்தர்களும் மகான்களும் உரு உருவாக்கிய ஒரு உன்னத சாஸ்திரம். அப்போ யோகம் உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆன்மா சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஏங்க நம்ம யோகா செய்யணும்? இப்ப இருக்கிறவங்க தான் அடிப்படையா யோகா தேவைப்படுது. ஆதி காலத்துல இருக்கிறவங்களாம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலதான் யோகா தேவைப்படுது. நம்ம எந்த வேலையும் செய்யறது கிடையாது, அதனால யோகா செய்யணும். வரும்போது கூட என்ன பண்றோம்? அழகா சேர்ல உட்காடுறோம், வீட்டுல சேர்ல உட்காடுறோம், சோபால உட்காடுறோம். கீழே எத்தனை பேர் உட்காடுறீங்க? கீழே அதிகமா நான் உட்கார்றேன் கீழேன்னா எத்தனை பேருங்க? அவங்களுடைய உடல்ல அதீத தொப்பை சேராது. ஃபர்ஸ்ட் கீழே யார் உட்காந்து எழுந்துக்கிறீங்களோ தொப்பை அதிகமா வராது. ஃபர்ஸ்ட் விஷயம். யாரையும் பார்க்க கூடாது, சரிங்களா? இதுதான் அடிப்படை ப்ராசஸ். வீட்டுல என் துணியை நான் துவைச்சுக்கிறேன்னு சொல்றீங்க, இப்ப கை தூக்கி பார்க்கலாம். என் துணியை நான் துவைச்சுக்கிறேன் கிடையாது, என் துணி மிஷின் தான் துவைக்குது. போயிடுச்சா? ரெண்டாவது, வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன். ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது உடல் முழுவதும், தலைக்கு மட்டும் கிடையாது, உடல்ல இருந்து அதுல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன். தோல் சம்பந்தமான பிரச்சனை வராது, உடல்ல அழுக்குகள் சேராது, சுகர் வராது. ஓகேங்களா? அடுத்தது, உணவை என் மனைவி என்னுடைய தாய் இவங்க கிட்ட மட்டும்தான் சமைச்ச உணவு அதிகமா சாப்பிடுவேன், வெளியில சாப்பிட மாட்டேன். சொல்லுங்க பாக்கலாம். ஹோட்டல் சாப்பாடு தான் நீ நிறைய ஓடிட்டு இருக்கு சென்னையில. ஹோட்டல் உணவு தான் அதிகமா ஓடிட்டு இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல ஹோட்டல் நம்மள டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. சரிங்களா? இட்லி சுடுவோம், சாம்பார் வாங்கிட்டு வருவோம், வீட்டுலதான் சமைப்பானா. ஏன் அந்த உணவு மந்திரம் என்ன அப்படின்னாக்கா, உங்கள் மனைவி உங்களுக்கு செஞ்சாங்கனாக்கா, உங்க அம்மா உங்களுக்கு செஞ்சாங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நினைப்பாங்க. அது செய்யும் போதே கணவன் சாப்பிடுவாரு, குழந்தைகள் இதை சாப்பிடும், அவங்க மனதாரையும் உடலாலையும் ஆரோக்கியமா இருப்பாங்க, இதை ரசிச்சு சாப்பிடுவாங்க, அவங்க நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. ஹோட்டல்ல செய்யறான்னா எனக்கு நிறைய கஸ்டமர் வரணும், நிறைய கஸ்டமர் வரணும், நிறைய கஸ்டமர் வரணும்னு செஞ்சுட்டே இருப்போம். அப்ப சாப்பிட்ட உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? கஸ்டமரை நோக்கி ஓடிட்டே இருப்போம். பணம் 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 பணம், அதானே ஓடுது கமர்ஷியல். ஹோட்டல்ல யாரெல்லாம் அதிகமா சாப்பிடுறீங்களோ உள்ளுக்குள்ள மணி மைண்ட் அதிகமா இருக்கும். உணவு ரகசியம் அதான். சமைக்கிறவங்களுடைய எண்ணத்தை உணவு ஏத்துக்கும், அதை சாப்பிட்றவங்க உள்வாங்கிடும்.
அப்ப உணவை இது பழைய காலத்துல பெண்கள் கிட்ட மட்டும்தான் உணவு சமைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த பெண் தான் தெய்வம், குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம். அப்ப காப்பாத்துனா உணவுல எதை கூட்டணும் எதை குறைக்கணும்ன்ற தாரகம் வந்து அவங்களுக்கு தெரியும். ஹஸ்பண்ட் அடங்காத வெளியில ஓடிட்டு இருக்காரா, காரத்தை கட் பண்ணு, உப்பை கட் பண்ணு, ஓகேங்களா? எப்ப பாரு மந்தமா உட்கார்ந்துட்டு இருக்காரா, காரத்தை கொஞ்சம் தூக்கி போடு. உணர்ச்சியே இல்லாத ஜடமா இருக்குதா, உப்பை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடு. மாதிரி ஒவ்வொரு உணவுலையும் எந்த காய்கள் சேர்க்கணும் எதை சேர்க்கணும்ன்றது உணவு பதார்த்த கோவைன்னு இருக்குது. அத வந்து படிச்சுட்டு தெரிஞ்சுக்குங்க. காலையில என்ன உணவு சாப்பிடணும், நைட்டுக்கு என்ன உணவு சாப்பிடணும், குளிர்காலத்துல என்ன உணவு சாப்பிடணும், மழை காலத்துல என்ன உணவு சாப்பிடணும், ஆறு பருவங்களுக்கு என்னென்ன உணவு சாப்பிடணும், பதார்த்த கோவை, பதார்த்த சிந்தானம் சிந்தாமணி கோவைன்னு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்கி தயவு செய்து கிஃப்ட் பண்றீங்கன்னா உங்க ஒய்ஃபுக்கோ இல்ல ஹஸ்பண்ட் தான் சமைக்கிறாருன்னா அவ ஹஸ்பண்டுக்கோ கொடுங்க. ரொம்ப உங்களுடைய எதிர்காலம் அழகா இருக்கும், குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்கும். பதார்த்த சிந்தாமணி கோவை நம்ம சென்னையில கிடைக்குதுன்னா இதுலதான் கிடைக்குது. கிரீ ஸ்டோர்ல தான் இதுல கிடைக்குது. அது அந்த கிரீ எங்க இருக்கு? மயிலாப்பூர்ல இருக்கிற கிரீல தான் கிடைக்குது. நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? அப்போ மனம், உடல், ஆன்மம் நல்லா இருக்குன்னா நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறத வச்சு வாழ்ந்தோமா சந்தோஷமா இருக்கும். அஞ்சு ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி இல்ல ரேஷன் அரிசி வாங்கி வீட்டுல கிடைச்சதை வச்சு பொங்கி குடிச்ச வரலும் நம்ம நல்லா இருந்தோம். அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் யாராலையும் நிம்மதியா இருக்க முடியறது. தேவைகள் அதிகம், வாடகை, கமிட்மெண்ட், இஎம்ஐ. நம்ம முழுக்க முழுக்க என்ன பண்றாங்க, கார் வண்டி என்ன விட்டுருக்கீங்களோ உங்க வீட்டாங்க. அடுத்தடுத்த தேவைகள் அனைத்தையும் என்ன பண்றாங்க, இது பண்றது. அப்போ உங்களுடைய தேவைகளை நீங்க என்ன பண்ணணும், சரியா செய்யணும்னா இருப்பதை வைத்து வாழ கத்துக்குங்க. இன்டர்நெட்டு எனக்கு வராது, உங்களுக்கு தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது உடல் சார்ந்த யோகம் அப்படின்னா என்னங்க? உடல் சார்ந்த யோகம். உடல் சார்ந்த யோகம் என்பது உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது உடல் சார்ந்த யோகம். ஒரு உடம்ப வளைச்சி நெளிச்சு குனிஞ்சு நிமிர்ந்து செய்யும் போது என்னது, உடலை சார்ந்த யோகங்கள் நடைபெறும். அடிப்படையா நம்ம வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம், துணி துவைக்கிறதுக்கு போயிருந்தோம், குனிஞ்சு நிமிருவாங்க, அங்க செய்வாங்க. வீட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி பெருக்குவாங்க, வீட்டை முழுகுவாங்க, சாணி போட்டு குனிஞ்சு நிமிர்ந்து எல்லா வேலையும் அவங்க அவங்க வேலையை செய்வாங்க. அப்ப எப்படி இருந்தது உடல் சார்ந்தது? அவங்களாம் யோகா கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ராஜா மாதிரி இருந்தாங்க, நிம்மதியா இருந்தாங்க, படுத்தா தூங்கிடுவாங்க.
இதெல்லாம் உடல் சார்ந்த யோகம். அப்போ எடுத்துக்காக உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, விளையாட்டு மூலமாக நடக்கிறது, ஆனந்தமாக ஆசனங்கள் மூலமாக உடல் சார்ந்த யோகங்களை சரி செஞ்சுக்கலாம். யோகா வந்து எப்படி எப்படிலாம் நம்ம பண்றோம் அப்படின்றது ஒரு இமேஜ் இருக்கும். இதெல்லாம் வந்து இப்படி குனிகிறோம், நிம்முறோம், எழுந்துக்கிறோம், இந்த ஆசனங்கள் பண்றோம் அப்படின்றது அடிப்படை ப்ராசஸ். மனம் சார்ந்த யோகம். மனம் சார்ந்த யோகங்கள்லாம் என்னங்க? ஒரு மனுஷனுக்கு எப்ப பிரச்சனை உருவாகுது? தேர்ட்டி பிளஸ்க்கு அப்புறம் தான் அதீத பிரச்சனை ஏற்படும். எப்போ? இருபத்தஞ்சுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஏன்? அதீத எண்ணத்தினுடைய அழுத்தமே மனம், மன வலிமை, மன வலி. நீங்க சின்ன வயசுல இருந்து சின்ன சின்னதா சின்ன சின்னதா பார்த்துட்டு பார்த்துட்டு சின்ன சின்னதா கேட்டுட்டு கேட்டுட்டு அந்த விஷயங்கள்லாம் உள்ள போட்டு போட்டு என்ன நடக்குது? உங்களுக்கு பிரச்சனைகளை அது அதிகமா ஏற்படுத்துது. அப்ப என்ன நடக்கும்? அது மன அழுத்தத்தையும் மன இது பாதிப்பையும் அதிகமா கொடுக்குது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் பாதிக்கிறது மனம் சம்பந்தமான பிரச்சனைகளை பா பாதிக்கிறது எது கொடுக்குதுன்னாக்கா இதுதான் கொடுக்குது. அப்போ உங்க உடம்பையும் மனதையும் சரி செய்யணும், அது உங்ககிட்ட தான் இருக்குது. மனதை சரி செய்யறதுக்கு என்னென்ன செய்யலாம்? மௌனம் இருக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா மௌனம் இருக்கிறது, யார்கிட்டையும் பேசாம இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பேசாம இருக்கிறது ஒரு மாபெரும் தவம். ஏன் பேசாம இருக்கணும்? ஒரு மனுஷனுக்கு ஆயில் லாஸ் ஆகுது அப்படின்னா எங்க ஃபர்ஸ்ட் வீணாகுது? பேசுறதுனால்தான். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் அடிப்படையா நம்ம சுவாசிக்கிறோம். இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை பேசிக்கா சுவாசிக்கிறோம். ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு சுவாசம் பேசிக்கா சுவாசிக்கிறோம். அப்போ இந்த பதினஞ்சு சுவாசமும் அப்படியே கன்வெர்ட் பண்ணி பிளஸ் பண்ணி பிளஸ் பண்ணி போட்டீங்கன்னாக்கா இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் வந்துடும். இது யாருக்குன்னா நார்மல் பிரீத்திங்ல இருக்கிறவங்க. இது எங்க மாறுதுன்னா அதீத கோவப்படும் போது, அதிகமா பேசும்போது, உணர்ச்சி வசப்படும் போது, அதிகமா சாப்பிடும் போது, அதிகமா தூங்கும் போது, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து என்ன பண்ணுது? உங்களுடைய பிராணனை வீணாக்கக்கூடிய ப்ராசஸ். இப்ப மௌனம் என்ன பண்ணும் உங்களுக்கு? அதீத இது. அப்ப பிராணன் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும்? உடம்பு ஆயுள் நீட்டிக்கப்படும். நீங்க ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் சுவாசிக்கிறேன்னா எவ்வளவு வருஷம் உயிர் வாழ்வீங்க? நூறு வருடத்துல இருந்து நூத்தி இருபது வருடம் சராசரியா வாழ்வோம். இந்த சுவாசம் கூடும் போதும் இந்த சுவாசம் குறையும் போதும் என்ன நடக்கும்?
ஆயில் வந்து கூட்டுறதும் குறைக்கிறதும். ஒரு திருமூலர் வந்து ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தாரு, ரெண்டாயிரம் வருடங்கள் வாழ்ந்தாரு, ஐயாயிரம் வருடங்கள் வாழ்ந்தாரு, இல்ல ஒரு யுகம் வாழ்ந்தாருன்னு நம்ம பேசுறோம்னா சுவாசத்தை அவங்க கண்ட்ரோல் பண்ணாங்க. ஓகேங்களா? அதே போல இப்ப வேலை கிடையாது உங்களுக்கு, நான் வர வேண்டிய காலம் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு அப்படின்போது என்ன பண்றோம், போயிட்டு சமாதி நிலை அடைஞ்சிருவாங்க. சமாதி நிலைன்னா என்ன? ஜீவ சமாதி நிலை. ஜீவன் இதுக்குள்ள சமாதி ஆயிருக்குன்னு அர்த்தம். எதுக்குள்ள ஆயிருக்கு? இதுக்குள்ள சமாதி ஆயிருக்கு. அப்ப சுவா கண்ணை மூடி அதை உட்காந்துட்டாங்கன்னா சுவாச ஓட்டம் இங்கிருந்து இதுக்குள்ளதான் ஓடி ஓடி வந்துட்டு இருக்கும், வேற எங்கேயும் ஓடாது. சுவாசம் வீணாவாது, எனர்ஜி லாஸ் ஆகாது. ஏன்னா உள்ள பிராணன் போனா என்ன பண்ணும்? சக்தியை எடுத்துட்டு போகும். உள்ள இருக்கிற எல்லா செல்களுக்கும், உள்ள இருக்கிற ஒவ்வொரு செல்களுமே ஒவ்வொரு உயிருக்கு சமமானது. நம்ம உடம்பு பல லட்சம் பல கோடி செல்களை தாங்கி இருக்கு. அப்போ அதை வந்து பவர் இது பண்ணணும்னா என்ன பண்ண முடியும்? எனர்ஜியை கொடுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் பண்ணாதான் சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணணும். இது ஒண்ணு. மௌனமான இருக்கிறது தவம். மௌனம் வந்து ஒரு தியானம். மௌனம் வந்து ஏகாந்தம். மௌனம் வந்து மகாசக்தி. மௌனம் உலகில் சிறந்த மொழி. இதெல்லாம் வந்து கவிஞர்களால் எழுதப்பட்டது. ஓகேங்களா? அப்ப எந்த அளவுக்கு உங்களால மௌனமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு மௌனமா இருக்கும். ஆன்மா சார்ந்த யோகம். ஆன்மானா என்னங்க? இப்ப மௌனமா இருக்க சொல்லல, பேச வேண்டிய இடத்துல பேசணும். மௌனம், ஆன்மா. ஆன்மானா என்னதுங்க? உயிர். உள்ளுக்குள்ள இருக்கிற உயிர் வேற, ஆன்மா வேற. அப்படியா? உயிர் வேற, ஆன்மா வேற, வேறயா? உடல் வேறயா? உயிருக்கு எதையும் செய்ய தெரியாது, ஆன்மாவுக்கு உணர்வை வெளிப்படுத்த தெரியும். உயிருக்கும் உடலுக்கும் இடைப்பட்டதே ஆன்மா. ஆன்ம பலம். ஒரு உயிர் அதீத பவரோடு இருக்கிறதும், ஒரு உயிர் ஒரு ஆன்மா பவரே இல்லாம இருக்கிறதும், அதுக்கு உயிருக்கும் உடலுக்கும் இடைப்பட்ட பவர். இது எங்க கிடைக்கும்? அதீத தவம் இருக்கும்போது கிடைக்கும், அதீத செயல்களை செய்யும் போது கிடைக்கும். அந்த ஆன்மாவுக்கு நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ அதுக்கு உண்டான பவர் கிடைச்சிடும். ஒரு சில்ட்ரன் வந்து தமிழை வந்து சிறு வயதுல இருந்தே படிச்சிருக்குனாங்க, ஒரு பிளஸ் டூ வரும்போது பாத்தீங்கன்னா நல்ல வெல் நாலேஜ் தமிழ்ல இருக்கும். ஒரு குழந்தை ஆங்கிலத்தை சிறு வயதுல இருந்தே படிச்சிருக்குன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிளஸ் டூ படிக்கும்போது நல்ல நாலேஜ் இருக்கும். எதுவுமே படிக்காம இருக்கு, அதுகிட்ட கேட்ட தமிழை பத்தி கேட்ட என்ன சொல்லும்? அப்ப அந்த ஆன்மாவுடைய பவர் அது வித்தியாசப்படும், ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் வித்தியாசப்படும். அது எதை பார்க்கிறது, எதை செய்கிறது. உங்க தொழிலுக்கு அதான் தேவை. யார் ஒருவன் ஒரு தொழிலை கடைசி வரைக்கும் செய்யறானோ அவன் மிக பெரிய தொழில் அதிபரா மாறுவான். யார் ஒருவன் வாரத்துக்கு ஒரு தொழில், மாசத்துக்கு ஒரு தொழில், வருடத்துக்கு ஒரு தொழில் மாத்துறானோ கடைசி வரலும் அதே தான் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அனுபவம் அவனுக்கு கிடைக்காது. அதனால எந்த தொழில் செய்யறீங்களோ, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லியிருப்பாங்க. அதனால குடும்ப தொழில்னு பழைய காலத்துல இருந்து எடுத்துட்டு வராங்க. ஓரளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணும். அது அந்த ஆன்மாவிலே ஊறும், ஜீன்லயே ஊறும். அப்ப ஆன்மாவை வளப்படுத்துனா ஆன்மா என்பது அழிவற்றது. அனைவரும் தெரிந்த ஒன்று ஆன்மாவாக இருக்கும் பட்சத்தில் திருவாசகத்தில் கூறும்படி புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பாம்பாய் கணங்களாய் வல்ல அசுரராகி செல்லா நின்ற தாவர செங்கம் ஒத்துள் அப்படின்னு பாடியிருப்பாங்க. ஒரு ஆன்மா பவர் கிடைக்கணும்னா எங்க இருந்து கிடைக்குது? ஒரு செல் உயிரிலிருந்து கிடைக்குது. ஜீரோல இருந்தா நீங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல உட்காரத்துக்கு நீங்க பல லட்ச பிறவிகள் எடுத்திருக்கீங்க. ஒரு பிறவி ரெண்டு பிறவி இல்ல, பல லட்ச பிறவி. அவை பிராட்டி சொல்லுவாங்க, ஒருத்தனுடைய பிறவிகள் எவ்வளவு அப்படின்னாக்கா எவ்வளவு சொல்லியிருப்பாங்க? ஆற்று மணலை கூட எண்ணிடலாம் ஒருத்தனுடைய பிறவி என்றது கஷ்டம்னுவாங்க. காரணம் ஏன்னா அவ்வளவு பிறவி எடுத்துதான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இங்க பிறக்கும் போது உண்மைத்துவத்தை தெரியாம போயிருந்தாலும் மீண்டும் பிறந்துட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு ஆதார் ஐடிக்காக நீங்க ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க, ஆபீஸ் போயிருக்கீங்க, க்ளோஸ் பண்ணிருக்கு, வந்துடுறீங்க. திருப்பி மறுநாள் போயிருங்க, ஆபீசர் வந்திருக்காங்க, ஃபுல் கூட்டமா இருக்கும், வந்துடுறீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க போயிட்டு தானே இருப்பீங்க, கடைசியில போயிட்டு தானே இருப்போம். எப்ப போகாம இருக்கும்? அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் போகாம இருக்கும். மனித ஆன்மாவும் அப்படிதான் இங்க வரும். இப்ப ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும், நான் ஒரு அழகான வீடு கட்டணும்பா, கட்டிடும். கட்டின உடனே ஒரு கார் வாங்கணுமா, செத்து போயிடும். திருப்பி கார் வாங்குறதுக்கு வரும், வந்துட்டு கார் வாங்கிடும். நான் ஒரு போஸ்டிங்ல போனோம்பா, திருப்பி வரும். இதுவே அது வேலையா போயிடும். அந்த ஆன்மாவுக்கு என்ன வேலையாயிடும்? ஒவ்வொரு வாட்டி வரும்போது நான் இதை பண்ணணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும்னு வந்துட்டே இருக்கும் ரிப்பீட்டடா. அப்ப எப்பதான் முடிவு இருக்குது? எப்பொழுது நிறைவு அடைகிறதோ அந்த ஆன்மா முழுமையான நிறைவு அடைகிறதோ அப்பொழுது என்ன பண்ணும்?
பிறவி என்ற பெருங்கடலை நீந்துவார் அப்படின்னு திருக்குறள்ல ஒரு பாட்டு இருக்கு. ஓகேவா? அது சரியா ஃபுல்லா தெரியல. அப்போ பிறவி என்ற பெருங்கடலை நீந்த வேண்டுமாயின் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதை நிறைவு அடைஞ்சிருக்கணும். எதை கொடுத்தாலும் ஓகே. எப்ப என்ன எடுத்து ஒரு முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க, சரி அதுக்கு நான் செயலை செய்யறேன். எப்ப எடுத்துமே பிச்சை எடுக்க விட்டீங்க, ஓகே பிச்சை எடுக்க விட்டீங்க. பிச்சை எடுக்க விட்டியா, என்ன எதுவுமே முதலமைச்சர் பதவிக்கு உட்கார வச்சிட்டியா? நோ. ஒரு ஞானிக்கு குப்பையிலையும் வாழ தெரியும், கோபுரத்திலும் வாழ தெரியும். சரிங்களா? அவருக்கு எந்த விஷயம் கொடுத்தாலும் செய்ய தெரியும். அது மாத்தி செஞ்சாருன்னா அவர் தப்பு இல்லை, உங்க தப்பு, பார்வை தப்பு. அவர் பார்வையை பார்ப்பது. அவர் மாத்தி என்னடா இருந்தாலும் எதை கொடுத்தாலும் நம்புறான், நம்ம ஏமாத்தினானா, பொய் சொன்னானா, ஊரை ஏமாத்தினானா, உங்களுடைய பார்வை தப்பு. அவர் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கு. சரிங்களா? சரிங்க, இது வரைக்கும் இன்னைக்கு போதும். மீதி.